சரி. ஓஹோ, பத்தியா? கருவேப்பிலையா? சரி, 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 சரி. சாப்பிடு. சரி, ஓகே. அப்படியாம்மா? அப்புறம் என்னாச்சு? சரி. என்னாச்சு? எதுக்கு கையில் எடுக்கிறேன்? வீடு கட்டணுமா? நான் பார்த்து தேடி வைக்கட்டுமா? நான் எடுத்து வைக்கிறேன். குச்சியெல்லாம் எடுத்து வைக்கட்டுமா? இங்கே வாங்க, வாங்க, இங்கே வாங்க. இப்போ சாப்பிடுங்க. சமத்துமா, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க. திருச்செந்தூர்லேருந்து, திருநெல்வேலிலேருந்து எல்லாம் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. சரிங்களா? நீங்கள் பயப்படாமல் இருக்கணும். பேசுங்க அவங்கக்கிட்ட. அவங்கள கொடுக்க சொல்லட்டுமா? அவங்க கையால் சாப்பிட்றீங்களா? ஏம்மா? தண்ணியில் போட்டிருக்கீங்களா? சாப்பிடுங்க. அட சமத்து பட்டு போதுமா? இதோ இங்கே இருக்கு, எல்லாம் தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். ஆமாம், காளி தண்ணியில் இருக்க சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சமத்தம்மா, பியூட்டிஃபுல் அம்மா. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. தண்ணியில் இருக்கலாம் சாப்பிடுங்க பார்க்கலாம். சமத்தம்மா இல்லை, நீங்கள் சாப்பிடுங்கம்மா. பட்டு குட்டியம்மா இல்லை நீங்கள். போதுமா?